சேரர்கள் அம்புகளை சூறைக்காற்றாய் விடுத்து முன்னேற, அம்புகளில் நஞ்சை எதிர்பார்த்திருந்த பறம்பினர் கேடயங்களை ஏந்தி வந்திருந்தனர். சேர அம்பில் காணப்பட்ட இருவகையான நஞ்சின் நிறத்தையும் தன்மையையும் வீரர்களுக்கு முதல் நாள் இரவே விளக்கிக் கூறியிருந்த உடுமன் ஆசான் தேவையான நஞ்சுமுறி இலைகளையும் கொடுத்திருந்தார். இவை இல்லாமல் வேறு வகையான நஞ்சை எதிர்கொள்ள நேர்ந்தால் அதன் வேகத்தை தணிக்கக்கூடிய நஞ்சு முறிகளையும் தந்திருந்தார். வீரர்கள் காயமடைந்தவுடன் சிகிச்சை அளிக்க மருத்துவர்களை முடியனுடன் அனுப்பியிருந்தான் பாரி. தேவையெனில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மருத்துவர்களை காடுகளினுள்ளேயே இருக்க செய்திருந்தான் முடியன். சேர விற்படை வீரர்கள் ஏராளமான அம்புகளை மேல் நோக்கி விடுத்தவாறு முன்னேற, மேல் நோக்கி எய்யப்பட்ட சேரர்களின் அம்புகள் ஆலங்கட்டிகளாய் பறம்பினரின் மேல் வந்து பொழிந்தன. பறம்பினர் சேர வீரர்களின் தலையை குறிவைத்து அம்புகளை நேர்கோட்டில் விடுக்க, பறம்பின் அம்புகள் சேர வீரனை நேரடியாக சென்று தாக்கி வீழ்த்தின. சேர விற்படை வீரர்கள் அம்பெய்தவாறு முன்னேற, சேர வாட்படை வீரர்கள் கேடயங்களால் தற்காத்து நகர்ந்தனர். சுகேசன் குதிரையில் அமர்ந்தவாறே காடுகளிலிருந்து எவராவது தாக்க முயல்கின்றனரா என்பதை பார்த்தவாறு முன்னேறினான். பாய்ந்து வரும் ஏராளமான அம்புகளை சமாளிக்க முடியாமல் பறம்பினர் தடுமாறியபடி பின்னேறுவதைக் கண்ட சுகேசன் விரைவில் அனைவரையும் கொன்றொழித்துவிட்டு சேரப்படையுடன் இணைய எண்ணினான். சேர வீரர்கள் தொடர்ந்து முன்னேறி செம்மலை அடிவாரத்தை நெருங்கினர். மறுகணம் செம்மலையின் வலப்புற காடுகளில் மறைந்திருந்த 50 பறம்பு வீரர்கள் கத்தியபடி ஓடிவர சேர வீரர்கள் திடுக்கிட்டு திரும்பினர். பறம்பினர்கள் காடுகளிலிருந்து வெளியேறுவதை சுகேசனும் கண்டான். சேர வீரர்கள் அனைவரும் திசை திரும்பிய கணத்தில் செம்மலையின் பின்னால் மறைந்திருந்த பறம்பு வீரர்கள் ஓசையின்றி எழுந்தனர். மின்னலாய் அம்புகளை விடுத்தனர். செம்மலையை நெருங்கிய சேர வாட்படை வீரர்கள் சில நொடிகளில் வீழ்த்தப்பட்டனர். ஐந்தறிவு விலங்கு கண்ணால் காண்பதை வைத்து தாக்குதலை தொடுக்கிறது. ஆறறிவுள்ளவன் கண்ணால் காண முடியாதவற்றை எதிர்பார்த்து தாக்குதலை தொடுக்கிறான். சிறந்த மதியூகி கண்ணால் காண முடியாதவற்றை யூகித்தறிந்து தாக்குதலை தொடுக்கிறான். இவர்கள் மூவரையும் திசை திருப்பி வேட்டையாடுவதில் இணையற்றவன் பாரி. சிந்தையை மயக்கும் வித்தை இது. காடுகளில் பறம்பு வீரர்கள் மறைந்திருக்கலாமென சுகேசன் எதிர்பார்த்தான். செம்மலை முழுதும் சேரரின் பாதுகாவலில் இருந்ததால் அதே உணர்விலிருந்த சுகேசன் செம்மலையின் பின்னால் பறம்பினர் மறைந்திருப்பார்கள் என்பதை உணரத் தவறினான். திறந்த வெளியில் மறைந்திருந்த பொறியை கவனிக்கத் தவறினான்.